நாராயண பட்டத்திரியின் நாராயணீயம் ஐந்தாவது அத்தியாயம், விராட் புருஷனின் தோற்றம். மகாமாயை காலத்தே யாவுமாய் மாயை விளக்கி தோற்றம் தருகிற பிரபஞ்சமும் சூன்யமென்றாக பிறப்பிறப்பு மோட்ச நாடல்கள் விலகிய போது பகல் இரவு அற்ற போது நீர் மட்டும் தானே சச்சிதானந்த ரூபி குருவாயூரப்பா. குணங்கள் யாவும் காலமும் ஜீவன்களும் தொடரான கர்மவினை போராட்டங்களும் மாயைகள் அனைத்தும் நின் தின்னில் லயமானதால் தன்னில் லயமாகிட ஆகாசப்பூவில்லாமல் மறுபடி உற்பத்தி எங்கனுமாம் குருவாயூரப்பா. காலம் முற்றானதும் சிருஷ்டிக்கு தருணம் வர ஆவல் என்னும் பாதையாய் மூலகு மலர்த்தெழ மாயை மெல்ல விலக அதனிலிருந்து மகாகால சக்தி ஜீவர்களின் கர்ம குணாதீதம் அனைத்தும் மாயை சகாயம் அல்லவா. மாயை கலந்தும் பிரவேசமில்லா சக்தியாய் சாட்சியாய் விஸ்வரூபமாய் மாயாபிம்பமாய் அவதாரிகை எழவும் நாங்களோ ஜீவனாய் காலகர்ம சுபாவ மனோலயமாய் தன்னை தன்னால் ஆவர்த்திக்க மகத்துவமல்லவா. மாயையால் சத்தம் பிரதானம் முக்குணங்களாக ஜீவனுள் மானுடம் நானும் அறிவுரத்தில பெற்ற மகத்துவமனின் முக்குணங்கள் விருத்தி பெற்றும் தமோ மிகுதி பெற மானுட அறிவினோடு அகங்காரமல்லவா. முக்குணங்களுடன் சத் ரஜஸ் தமஸ் கிளை தொடர் மற்றொரு குணம் மலர் சத்த குணப்பிரதானமாய் திசை காற்று ஆதவன் அஸ்வினி வருணன் தேவாதிதேவ பிரம்மருத்ர கஷேத்திரவாசியாய் இந்திராதி தேவதை அல்லவா. எங்கும் உள்ளோனே சாத்வீக அகங்காரம் மனம் புத்தி யாவித்திட கடின சித்தம் வளர அந்தகரணம் செயலாக மேலே இறைந்து இந்திரியமான அகங்கார தாமசத்தால் தங்கள் கண் பார்வையில் ஆகாச சப்தம் உண்டானதல்லவா. சப்தத்திலிருந்து ஆகாசஸ்பர்ச தேஜஸ் குணாதீதம் ஜல குணாரசம் தொடர்பாக பூமி ஜெகம் சத்தமென படைத்தாய் அல்லவா. தேவ பகவானே குருவாயூரப்பா, ஒன்றின் பின் ஒன்றாய் உண்டான பஞ்சபூதம் படைத்தாயல்லவா.
பூதக்கூட்டம் இந்திரிய தொடர் அபிமான தேவதைகள் தனித்தனியானதால் பிரம்மாண்டம் படைக்க இயலாத போது குருவாயூரப்பா தாங்கள் தானே யாவற்றையும் ஒன்று கூட வெளிப்படுத்தி கிரியாசக்தியோடு பிரம்மாண்டம் படைத்தனை. அப்பிரம்மாண்டம் 1000 ஆண்டுகள் நின்றிருந்ததை தாங்களே உட்புகுந்து பிளந்து 14 லோக வடிவு அநேகாயிரம் கை கால் தலை சராச்சர பந்தமுடன் விராடபுருடனென ஜீவனானீர் குருவாயூரப்பா நோயிலிருந்து காப்பாற்று. அப்பிரம்மாண்டம் 1000 ஆண்டுகள் நின்னுள் இருந்ததை தாங்களே உட்புகுந்து பிளந்து 14 லோக வடிவு அநேகாயிரம் கைகால் தலை சராச்சரி பந்தமுடன் விராடபுருடனென ஜீவனானீர் குருவாயூரப்பா நோயிலிருந்து காப்பாற்று. நாராயண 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 நாராயண.